காய்ஸ், என்கிட்ட பார்த்தீங்கன்னா லூட்டு சுத்தமாகவே இருக்காது. சரி, அதனால் என்ன பண்ணுவேன், போயிட்டு முன்னாடி இருக்க அந்த ட்ராப் எடுக்க போவேன். இது பார்த்தீங்கன்னா நருட்டோ சாப்டர் 2 ஈவெண்ட் இருக்கும்போது எடுத்த வீடியோ. நானும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் சுற்றி ட்ராப் போகணுன்னா ஏறிட்டு இருந்து எடுத்துகிட்டு இருந்தேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஆப்போசிட் அந்த மலை இருக்குல்ல, அங்கே வந்துருவானோ. அவனை அடிக்கிறது ஃபுல்லாக அந்த ஜீப்லேயே விழுந்துடும். நானும் ஜீப்பில் கவர் எடுத்துப்பேன். சரி, டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் லூட்டு வந்தோடனே நானும் போய் லூட் எடுத்துகிட்டு இருப்பேன். சரி, டக்குன்னு ஸ்கைலர் தான் விட பார்ப்பான், அவனுக்கே பக்கத்துலேயே விட்டுப்பான் ஸ்கைலரு. சரி, டக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ளோ அடிக்க ஆரம்பித்தோடனே நானாக பண்ணிட்டேன், லூட் எடுத்துகிட்டு நானுமே பவர் விட்றானோன்னு நானும் பார்த்தீங்கன்னா கூனா யூஸ் பண்ணி டெலிபோர்ட் ஆகிட்டேன். சரி, டெலிபோர்ட் ஆகிட்டு அவனை எனக்கு கொஞ்ச நேரம் தேடிட்டு இருப்பானோ. டக்குன்னு நான் போய் அதுக்குள்ளே மெடி சுற்றிடலாம், நல்லா மெடிலாம் போட்டு சரி அவன்கிட்ட ஃபைட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ட்ராப்பில் லூட் அடிச்சலாம் அந்த இடத்துல நிற்கிறானோ. சரி, ஸ்னைப்பர் வச்சுருக்கோம், ஒருத்தனுக்கு தலையில் லாக் ஆகிடுன்னு நினச்சி தலையில் அடிச்சிட்டேன். சரி, தலையிலே அடித்தோடனே என்ன ஆச்சு, டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவனை சுற்று போட்டு ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டானோ. சரி, நான் இருக்கிறது இன்னும் கண்டுபிடிக்கலையாட்டுக்கு, அதனால தான் சுற்று போட்டிருக்கானோன்னு நினச்சிக்கிட்டு நானும் சரி பார்த்தீங்கன்னா க்ளோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உடச்சி பார்க்குறேன். சரி, இது உடைய மாட்டேங்குது. அவனை ஃபுல்லாக எப்படியும் என் சைடு க்ளோவில் எடுத்துட்டானோ. சரி, எடுத்துகிட்டு என்ன பண்ணிட்டானோ, டக்குன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒருத்தனுக்கு ஒரு 160 கொடுத்துருவான். சரி, கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நாக்காக மாட்டேன்றானே அவனும். சரி, இன்னொருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் இழுத்துட்டு ஓடுறான்ல, அவனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 160 கொடுத்துருவான். சரி, கொடுத்துட்டு ரெண்டு பேருக்கும் 160. சரி, ரஷ் அடிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் தான் பாருங்கள், ரஷ்ஷு சலாம் அடிக்க தேவையில்ல, இங்கேருந்து இது பண்ணிக்கலாம் நான் பார்ப்பேன். சரி, இங்கேருந்து வெளில போய் கரெக்டாக ஷூட் பண்ண போவேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா டவரில் ஒரு பையன் ஓடிட்டு இருப்பான். சரி, டவரில் எங்கேப்பா போகிற தம்பின்னு அவனுக்கு ஒரு 160 கொடுக்கலான்னு ஒரு நம்பிக்கையிலே இருப்பேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா 160 கொடுக்கறதுக்குள்ளே என்னை கண்டுபிடிச்சிருவானோ. சரி, கண்டுபிடிச்சோடனே நானும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மெடி சுற்றிட்டு சரி இந்த இடத்துல கண்டுபிடிச்சிட்டோன்னா நான் மறுபடியும் அந்த கூணா எடுத்துருவேன். கூணா எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், அந்த கூணா எடுத்துகிட்டு மறுபடியும் வேறு இடத்துல போய் டெலிபோர்ட் ஆகிடுவான். டெலிபோர்ட் ஆகிட்டு ஆனால் இந்த கூணாயை வச்சு தான் அந்த மேட்சை நான் அந்த 3 பேர்த்தில் அடிச்சிருந்துருப்பேன் அந்த மேட்ச்சில். சரி, இந்த கூணாயை எடுத்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா டெலிபோர்ட் ஆகிறத கண்டுபிடிச்சிட்டான். சரி, இவனை எப்படி சரி நான் பார்த்துட்டானே, நான் எட்ட எட்ட ஓடி போய் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வேலி பின்னாடி கவர் எடுத்துக்கிட்டேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தனுக்கு மறுபடியும் ஒரு 160 கொடுத்துருவான். 160 கொடுத்த உடனே மறுபடியும் அவன் எப்படியும் வெளில இருந்து ஃபிஸ்ட் பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாக்கு அடிச்சு கிளியர் செக்யூர் பண்ணிடுவான். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மேலே ஒருத்தன் இருக்கான், கீழே ஒருத்தன் இருக்கான் இன்னும் அந்த டீமில். சரி, கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தன் இருக்கானா. சரி, அவனை அடிக்கிறது கொஞ்சம் சிக்கல் தான், ஏன்னா அவன் வேறு பார்த்தீங்கன்னா க்ளோவல் கவரில் இருக்கான். சரி, அவன் எனக்கு பவர்லாம் கூட பார்க்குறான், கடைசியில் அந்த பவர் என்கிட்ட வரல. சரி, இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன், இவன் கொஞ்சம் வெளில வரட்டும் அப்போ வந்து அடிச்சிக்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன். சரி, ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்கிறவனை முடிக்கலாமா இல்லை இவனே முடிச்சிடலாமான்னு பார்க்கும்போது இந்த கீழே இருக்கிறவன் தான் நமக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் அதிகம். சரி, அவங்ககிட்டே போயிட்டேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 165 கொடுத்துட்டு நான் அந்த குணா யூஸ் பண்ணி மறுபடியும் டெலிபோர்ட் ஆகிடுவேன். டெலிபோர்ட் ஆகிட்டு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நானும் போயிட்டு நான் இருக்கிற இடம் அவனுக்கு தெரியாது. இவனுக்கும் பார்த்தீங்கன்னா தலையிலே வச்சு சும்மா தாளிச்சு விட்டுருப்பேன். இவனை தாளிச்சு விட்டு இவனையும் பார்த்தீங்கன்னா கில் எடுத்திருப்பான். இன்னும் ஒரே ஒருத்தன் மட்டும் தான் பேலன்ஸு. சரி, அவனை எங்கே தேடிட்டு இருக்கும்போது தான் எல்ஷேப் வீட்டில் இருந்தான். நானும் பார்த்தீங்கன்னா எல்ஷேப் வீட்டில் ஓடி போயிட்டு இன்னும் நான் இருக்கிறத அவன் கண்டுபிடிக்கல, ஒரு 160 கொடுத்துருவான். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவான். இப்போ மறுபடியும் அந்த கூணாயை எடுத்து நான் மறுபடியும் யூஸ் பண்ணி டெலிபோர்ட் ஆகிட்டு மறுபடியும் போய் ஸ்னைப்பர்லேயே அடிக்க பார்ப்பேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் இது கன்னை மாற்றி புல்லட் மிஸ் ஆனதால யூஎம்பி வச்சு அடிச்சிருவான். ஆனால் அந்த குணாயை வச்சு தான் அந்த மேட்சை நான் ஆடுறேன் ஒழுங்காக.